சினிமாவிலும் சரி, பொது வாழ்விலும் சரி, என்றும் இன்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவராக இருக்கிறார் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பெரும்பாலான நடிகர்கள் இன்று அரசியலுக்கு வர வேண்டும் என விரும்புகிறார்கள். அதற்கு விதை போட்டது எம்ஜிஆர் தான். சினிமாவிலும் ஜெயித்து அரசியலிலும் வெற்றி வாகை சூடியவராக இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் அவருக்கு பிறகு அந்த ஒரு பெருமை ஜெயலலிதாவிற்கு மட்டுமே கிடைத்தது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவர்களுக்கு பிறகு சினிமாவில் இருந்து எந்த ஒரு பிரபலமும் அரசியலில் தடம் பதிக்க முடியவில்லை. கமல் கட்சி இருக்கிறதை தவிர அந்த ஒரு இடத்தை அவரால் அடைய முடியவில்லை. அடுத்ததாக விஜய் களமிறங்க இருக்கிறார். எம்ஜிஆர் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் ஆரம்பத்தில் உடுத்த உடை இல்லாத அளவுக்கு தான் இந்த சினிமாவிற்குள் வந்தார். அதன் பிறகு பல படங்களில் நடித்து மக்கள் தலைவனாக மாறி எட்டு திக்கும் அவர் பெருமை முழங்கியது. இப்படி இருந்த எம்ஜிஆர் தனக்கென்று வாழாமல் மக்களுக்காகவே வாழ்ந்தார். அது மட்டும் இல்லாமல் என்எஸ்கேவிற்கு பிறகு தான் சம்பாதித்த பெரும் தொகையை மக்களுக்காக அள்ளி அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர். இதை பற்றி ரசிகர் ஒருவர் எம்ஜிஆரிடம், உங்களுக்கு என்று ஒன்றும் வைத்துக் கொள்ளாமல் ஏன் எல்லாவற்றையும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு எம்ஜிஆர், கடைசி வரை பணம் நம் கூட வரப்போகுதா? அது மட்டும் இல்லை, நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கும் இந்த ஜூபிட்டர் ஸ்டுடியோ இருக்கே, அது ஒரு காலத்தில் சோமுவுடையது. ஆனால் இப்போ அந்த ஸ்டூடியோவில் நானும் ஒரு பங்குதாரராக இருக்கிறேன். அறிவிலும் ஆற்றலிலும் வல்லவராக இருந்த சோமுவுக்கே இந்த நிலைமை என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம்? அவர் மூலமாகத்தான் இதை நான் உணர்ந்தேன். மேலும் நாமே நம் சொத்தை பாதுகாக்க முடியவில்லை, அரசால் எப்படி பாதுகாக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துக்கள் எல்லாம் மக்கள் மூலமாகத்தான் எனக்கு கிடைத்தது. அந்த மக்களுக்கு திரும்ப கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன் என கூறினாராம் எம்ஜிஆர் அவர்கள்.